கட்டா நொறுக்குதா? குடிச்சு பாரு, குடிச்சு பாரு. வேட்டை மாடு வேட்டை ஆடுது, கட்டையில குத்துது, நொறுக்குதப்பா, கட்டையில நொறுக்குதப்பா.
அண்ணே இதை ஸ்டில் அனுப்பிடுனே, இதை ஸ்டில் எனக்கு அனுப்பிடுனே.
அடடா ஒட்டி பாரு.
அருமடா.
வெள்ளிக்காசு. அடடா மாட்டு விளையாட்டு பார்த்து வெள்ளிக்காசு அட்டாங்கப்பா. கமிட்டி சார்பா புடிச்சு பாரு. மாடு சிறந்த மாடா இருக்குப்பா. நல்ல விளையாட்டு மாடா இருக்கியா? எங்க மாடக்கறா?
என்ன சொல்றியா?
என்ன பரிசா? என்ன பரிசு? ஒரு வெள்ளி காசு ட்ரெஸ்ஸிங் டேபிள். நாடு மாடு நல்ல மாடா இருக்கும். அதே அப்ப பரிசு மேல குமிடியா திருநாக்கோட்டையில. ஆட்டா ஆட்டா பாரு. மாட்டுக்காரு நல்ல மாடு. மாட்டு மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? ஓடி போடியா. நல்ல மாடா இருக்கு. மாட்டு மேல கழுத்துறாங்க. ஓடி பாரு. என்னப்பா ரொம்ப நேரம் ஆரம்பா. ஆடு ஆடு ஆடு. கிருங்காக்கோட்டையோட களத்தை நல்ல பலம் வந்து நல்ல ஆடு. உன்னுடைய வீரத்தை பறைசாற்றும் இந்த கிராமம். வாடா வாடா டே மாட வெளியே வாடா. மாடு நிறைய கொடிடா. ஆட்டம் நொறுக்குதடா நொறுக்குதடா. ஆட்டா டேங்க அப்பா. வேட்டையெல்லாம் வேட்டையமாடா. நல்ல மிரட்டு. ஓடி போய். ஏன்னா இந்த மாடை என்ன கயத்தப்பட்டு இழுத்து போனேன். அடே மாடை கயத்தப்பட்டு இழுத்து போனேன். மாடு எப்படி வந்துச்சு? நீ கயத்தப்பட்டு இழுத்துட்டு போறா. என் மாடு நல்ல சிறந்த மாடா இருக்கு. அடுத்த மாடை இருக்கணும். கொண்டு போ, மாடை கொண்டு போ. மாடு நல்ல மாடுப்பா. ஏய் உனக்கு போ மனசு இல்லையா? போமா. திரும்ப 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 நான் ஆட்டைக்கு வருவேன், ஆட்டைக்கு வருவேன் உள்ள வரேன்.
தம்பி மாட்டுக்காரர் கழுத்த போடுப்பா.
அடே மாடை கயத்தை போட்டு கூட்டு போனேன். ஆமா நல்ல மாடா இருக்கும்.
நல்லா போடுப்பா.
போடா போடா போடா. நீ சிங்கமான ஒத்துக்கிறோம்டா. இந்த மண்ணோட வீரத்தை பறைசாட்டும்டா.